7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி?
பொற்கால புதலண்டு சொன்னா சும்மாவா அண்ணா? காலையிலிருந்து நல்ல பாட்டுகள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள். நானும் இன்றைக்கு சரியான கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன். நான் போய் வராத நீங்க தானே சில வழியில டைம் விதித்தானது.
ம். ஓ!
முதற்தர காலை நேர நிகழ்ச்சின்னா சும்மா என்னண்ணா?
ஓ! மற்றது நீங்கள் எப்பயுமே அந்த கடமையில கண்ணா இருப்பீங்க தானே? சரி, ஆரம்பிங்க பாப்போம்.
ஓ ரைட். நேற்றைய தினம் இந்த செய்தி பரவலாக வந்தது, பேசப்பட்டது. 30 உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் பணிகளுக்கு தடையாம். கொழும்பு மாநகர சபை உட்பட தெரிவாட்சி அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று வரை உத்தரவு பிறப்பிச்சிருக்குன்னா, நேற்று தினம் இந்த அதிரடி அறிவிப்பு வந்திருந்தது. உள்ளூராட்சி தேர்தல் எல்லாம் இடம்பெற போகிற நேரத்தில் வேட்பு மனுக்கள் எல்லாம் இதண்டாச்சு. அப்புறமா தேர்தல் பணிகளில் சில சில கட்சிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்துத்தான் இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு தாக்கல்கள் செய்யப்பட்டிருக்குன்னா, கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக இன்று வரை தேர்தல் நடவடிக்கைகளை தொடர வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட தெரிவாட்சி அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டதுன்னா.
ம்.
எனவே கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி நிறுவனங்கள் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, சர்வசன பலய மற்றும் சுயேட்சை குழுக்கள் உள்ளிட்ட பல கட்சிகள் என்ன இன்று வரை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சுமார் 30 மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றன.
ம்.
நிராகரிக்கப்பட்டது.
ஓமாமாமா.
ரைட். 13 குறித்து இந்தியாவுடன் பேச வேண்டிய அவசியம் இல்லை, பொதுஜன பெரமுனவும் கூறுகிறது. பாத்தீங்களோ? ஏற்கனவே அரசாங்கம் சொல்லி இருந்தது. நேற்று தினம் நான் சொன்னான், மோடி வந்தாலும் 13 குறித்து நாங்கள் பேச மாட்டோம் என்று சொல்லி.
ம். இந்த விஷயத்துல எல்லாரும் ஒரே பக்கத்துல நிக்கிறாங்க.
ஓ, அதே மாதிரி பொதுஜன பெரமுனவும் கூறியிருக்கிறது, 13 குறித்து இந்தியாவுடன் பேச வேண்டியதில்லை.
ம்.
சாமர சம்பத்தின் விளக்க முறையில் மேலும் ஒரு வார காலம் நீடிப்பு. நேற்று கோட்ஸு கொண்டு போனவங்க திரும்ப ஒரு வார காலம் நீடிச்சிருக்காங்க.
ஓ!
அதே மாதிரி வியாழேந்திரன் அண்ணாவே நேற்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது. தாடியெல்லாம் வளர்ந்து அப்படி போயிருந்தார்.
ம்.
வெள்ளச்சட்டையும் போட்டு கை விலங்கிட்டு கொண்டு போனவங்க ரெண்டு பேரும் உள்ள ரெண்டு பேர்ட்ட விளக்க முறையில் நீடிப்புண்ணா.
2 பேரும் உள்ளதானே? ஓ! சாமர சம்பத் தசநாயகிட்ட கேட்டாங்க. உள்ள எப்படி உள்ள எப்படி என்று. என்னோட ஒண்ணும் கேட்க வேண்டாம். போய் அரசாங்கத்துல கேளுங்க.
அரசாங்கத்தின சொன்னார் என்ன மெட்டது அரசாங்கமும் சொல்லி இருக்கு தானேண்ணா.
ஆ. ம்.
முன்னாள் அமைச்சர்கள் பாராளுமன்றங்கள் அட்ரஸ் வந்து நீ வெளிக்கடை சிறைச்சாலை ஏதோ சொன்னாங்க.
ம்.
செய்தி வந்துருந்தானே.
ஆனா அப்படி என்ன ஆளுங்கட்சியும் உள்ளதானே இருக்கணும் என்ற மாதிரி எதிர்கட்சி கேட்குது.
எதிர்கட்சி கேக்குது.
பாராளுமன்றம் வந்து சிறைக்குள்ள கூடணுமெண்டா, அப்படி கூட வேண்டும் என்று கூட வேண்டிய நிலைமை வரும் என்று ஜனாதிபதி சொல்றாருண்டா, எதிர்கட்சிகளால மட்டும் பாராளுமன்றத்தை அங்க கூட்ட இயலாதானே?
ஆ ஆ
அப்ப ஆளுங்கட்சியும் அங்கதானே இருக்கணும்.
கூட்டையில
நியாயமான கேள்வியா இல்லையா?
டாம் வேணுமா டூம் வேணுமா என்ன நானே இது? ஜூன் ஜூலை மாதங்களில் பஸ் கட்டணங்கள் உயருமா? இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கமா.
என்னடா எரிபொருள் விலையில அந்த விலை குறைப்புல திருப்தி இல்லை.
திருப்தி இல்ல.
இந்த மாதிரி குறைத்து என்ன செய்ய, இதை வச்சு ஒன்றும் செய்யலான்றாங்க.
ஆமா ஆமா. மற்றது இதுதானே குறைச்சாங்க, 92 95 தானே குறைச்சாங்க 10 ரூபாய். சூப்பர் டீசல் அது இதெல்லாம் குறையலை, மண்ணெண்ணெய் எல்லாம்.
குறையல தானே. அப்ப பஸ்கள் பேருந்து கட்டணங்கள் குறையாது,
மற்றது பெட்ரோல் 10 ரூபாயில குறைச்சாலும் ஆட்டோ விலையிலையும் திருத்தம் இல்லையா? ஆட்டோ கட்டணங்கள் குறையாதான்.
திருத்தம் இல்லை. ஓ, என்னடா இந்த குறைக்கிற அளவு காணாது. இதுக்கு முதல் சொல்லப்பட்டது இப்படி இல்லை தானே. ஆனா இப்ப அரசாங்கம் என்ன சொல்லுதுண்டா, ஏன் குறைக்க இல்லாம இருக்குன்னு சொன்னால் இந்த IMF கட்டுப்பட்டு செயற்பட வேண்டியிருக்கு என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ சொல்லிடு. ஆமாம். கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த இளைஞர் குழு போலீசார் மீது தாக்குதல். நிலாவளியில் இந்த வீடியோ நேற்று வைரல் ஆனது. ரெண்டு போக்குவரத்து போலீஸ் இருக்குதாங்க, டிராபிக் போலீசார் இழுக்க இழுக்க அவங்க அப்படியே இழுத்து இழுத்து கொண்டு அவங்களே கொண்டு போறாங்கடா, ஹெல்மெட் போடல மாதிரி.
ம் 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 ம்
எவ்வளவு கூத்துகள் நடக்குது என்ன, எல்லாம் போதை வசதி தான்.
ம். ஆனா அந்த ஊர் வழிய ஹெல்மெட் போடாம இருக்கிறதும் ஒரு சிக்கல் தானே.
ஓ, நிறைய பேர் ஓடி திரிகிறாங்க.
ஏன் அந்த ஊர் வழியை மட்டும் விபத்துகள் வராதா?
வேற அந்த சந்திகள் அதுகளெல்லாம் சும்மா கலசா போவாங்க ஹெல்மெட் போடாம.
என்னத்துக்காக ஹெல்மெட் எடுத்து, ஓ அந்த ஹெல்மெட் போடாம இருக்கிறது ஒரு கலசன்னு நினைக்கிறாங்களே. ம்.
ராணுவ மருத்துவ படையை மியன்மாருக்கு அனுப்புங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லி இருக்கிறார் அண்ணா. மியன்மார் தெரியுதா அண்ணா, சோகத்துல கிடக்குது கட்டிடங்கள் துகள்.
ஆமா.
ஐயோ, நேற்று நிறைய வீடியோக்கள் பார்த்துறான் அண்ணா, பார்க்க முடியாத ஒரு அவலமா இருக்குது.
ம் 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 ம்.
தொடர்ந்து மக்களுக்கு உதவிகள் தேவை. இப்ப ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார் போல இருக்கு.
ஆமா, என்ன 3000 நெருங்கி கொண்டிருக்காம் மரணங்களுடைய எண்ணிக்கை.
ஆமா ஆமா, அதுதானே பாருங்க.
ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு, இவ்வாரத்துக்குள் அரசு தரப்பினர் பதிலளிப்பு நாளையா. அவர் அரசாங்கத்துல பதிலளிப்பு நாளை வருமாம்.
ம்
அரசு தரப்பிட பாப்பம் பரத்திருந்து என்னன்னா அண்ணா, என்ன அரசாங்கம் இந்த வருஷத்துல கடைசியிலேயே மாகாண சபை தேர்தல் நடக்கும்னு சொன்னாங்க தானே.
ம்
ஆனா அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்காரு அண்ணா, மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் இல்லையென்று.
ம். ஆஹா ஹா ஹா.
தேர்தல் பணிகளை இன்று வரை இடைநிறுத்தவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. ஏற்கனவே பார்த்த செய்திகள். சுமந்திரன் ஐயாட படம் போட்டு வடக்கு கிழக்கில் சமர்ப்பிக்கப்பட்ட அரசு தரப்பு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படாதது ஏனா வழக்கு தாக்கல் செய்வோம் என்கிறார் சுமந்திரன். அரசு தரப்பு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படலையாம், அது ஏன் என்று கேள்வி கேட்டார்.
ம் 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 ம்
தேசபந்து பொலிஸ்மா அதிபரா கேள்விக்குருடன் வந்திருக்கிறது.
ம்
தமிழரசு கட்சி வேட்பாளரின் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதலாம். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை பகுதியில தான் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கா.
ம் ம்
டீசல் விலை குறைக்கப்படவில்லை, பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆட்டோ கட்டணம் குறைக்கப்படாதாம்.
ம் ம்
வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதால் அரசாங்கத்திற்கு விசேட பாதுகாப்பாம். அரசின் செல்வாக்கில் பெரும் மாற்றமாம். பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
அதே மாதிரி மக்களுக்கு நிவாரணம் வழங்க IMF நிபந்தனை எம்மை தடுக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. தொழில்நுட்ப அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம்
பேராசிரியர் கிருஷாந்த் அபேசிங்க தான் தெரிவிச்சிருக்கார் அந்த செய்தி. இங்க பாருங்க, வேட்பாளரின் அடையாள அட்டை இலக்கம் இல்லையாம். வவுனியா தேர்தல் அலுவலகத்தால் விண்ணப்பம் ஏற்பாம்.
வேட்பாளர் ஐடென்டி கார்டு இலக்கம் இல்லாத போதும் நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலில் போட்டியிட விண்ணப்பித்த வேட்பாளர் விண்ணப்ப படிவத்தில் ஒருவருக்கு அடையாள அட்டை இலக்கம் இல்லாத போதும் எவரையும் நிராகரிக்காது வவுனியா மாவட்ட தேர்தலில் தெரிவாட்சி அலுவலகம் குறித்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிற செய்தி வந்திருக்கு.
சரி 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 சரி.
சரி அண்ணா, இவ்வளவு இன்றைக்கு முக்கியமான செய்திகள் அண்ணா.
ம். அந்த வரிகள்ல ஒரு திருத்தம் ஒன்று செய்திருக்கிறாங்க.
தினக்கல் பத்திரிகையில பார்த்தோம்.
என்ன மாதிரி உங்களுக்கு வருஷத்துக்கு நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்க?
அதெல்லாம் நீங்க அதெல்லாம் சொல்லப்படாது.
சம்பளம் எவ்வளவு உங்களுக்கு?
எனக்கு தோட்டத்துல வேற இருக்குது யாழ்ப்பாணத்துல குஞ்சிய பட தோட்டம் நான் தானே செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
சரி, வருடாந்தம். ஓம் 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 ஓம். சரி, அதை விடுவோமே.
ஆ
இப்ப நீங்க நிரந்தர வேலை ஒன்றுக்கு போறீங்களா, வருடாந்தம் 18 லட்சத்துக்கும் குறைவாக வருமானம் பெறுகின்ற நபர்களுக்காக வைப்பு தொகையில வட்டி அல்லது தள்ளுபடிகளுக்காக அறவிடப்படுற அந்த முற்பண வருமான வரி நிவாரணத்தை கோர முடியுமாம் போய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ
தேசிய இறைவரி திணைக்களம் இதை அறிவித்திருக்கிறது. வருஷத்துக்கு 18 லட்சத்துக்கு குறைவா நீங்க உழைக்கிறீங்களாண்டா இந்த வரி செலுத்துற விஷயத்துல கொஞ்சம் விடுபடலாம். ஆனா நீங்க கோரிக்கை முன் வைக்கணும்.
ஆ ஆ கோரிக்கை முன்வைக்கணும்.
அதாவது ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சத்துக்குள்ள சம்பளம் வேண்டா ஓரளவு விடுபடுற மாதிரி ஒரு நிலைமை ஒன்று வந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி, ஓகேண்ணா.
ஒரு திருத்தம் ஒன்று செய்யப்பட்டிருக்கு. சரி,
சரி அண்ணா, நான் என்ன மாதிரி போட்டு வரேன். தொடர்ந்து நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
ஓகே, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.